கிராமப்புறங்களில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதற்கான பெயர் மாற்றத்துக்கான பில்லை, மசோதாவை லோக்சபால சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதோடைய பேர் தான் Viksit Bharat Guarantee Rozgar and Ajeevika Mission Gramin அப்படின்னு பேரு. அதுல டாப் அஞ்சு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல இதற்கு பெயர் மாற்றம் வரப்போகுதுன்னு வேற சொன்னாங்க. அது பேரு பூஜ்ய பாப்பு கிராமின் ரோஜ்கர் யோஜனான்னு சொன்னாங்க. பட் இன்னும் அஃபீஷியலா டிக்ளேர் பண்ணல, அதனால வெயிட் பண்ணுவோம். அந்த அஞ்சு சேஞ்சஸ் என்னன்றதை இந்த வீடியோல பார்த்துருவோம். முதல் மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நூறு நாள் வேலைவாய்ப்பை நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலைவாய்ப்பா அதிகரிக்க போறாங்க. இதுல பாஸ் பாஸ்னா ஒரு பிரேக்கும் கொடுக்குறாங்க. இப்போ அறுபது நாள் தொடர்ந்து விவசாய வேலை இருக்குன்னா அந்த அறுபது நாளைக்கு உங்களுக்கு பிரேக்கும் கொடுக்குறாங்க. இதுல வேலை வாய்ப்பு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகமாகுது, இன்கம் செக்யூரிட்டியும் அதிகமாகுது. இரண்டாவது மாற்றம், இந்த V B G RAM G scheme பார்த்தீங்கன்னா ஒரு centrally sponsored scheme. Central government and state government சேர்ந்து இந்த ஸ்கீமை கண்டக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ப்ரீவியஸாக மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஸ்டேட் கவர்மெண்டோடைய ஃபண்டிங் இருந்துச்சு. இந்த திட்டத்துப்படி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஸ்டேட் கவர்மெண்டோடைய பங்காகுது. இதே இது North Eastern states, Himalayan states and union டெரிட்டரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ninety is to ten ratio. மூன்றாவது மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா normative fixed allocation per state அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்னென்ன வேலைகள் டிமாண்ட் பேசிஸ்ல கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தில் கொண்டு வர போறாங்க. நாலாவது மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோக்கஸ்டான ஏரியாஸ்ல மட்டும் ஒர்க்கு கொண்டு வர போறாங்க. அந்த ஃபோக்கஸ்டான ஏரியாஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா water security, infrastructure, climate resilience and livelihoods. அஞ்சாவது மாற்றம், டெக்னாலஜியை உள்ள அதிகமாக கொண்டு வர போறாங்க. நீங்க பழைய ஸ்கீம்ல direct benefit transfer M I S system கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வர போற ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா புதுசாக டெக்னாலஜி ஏஐ எல்லாம் கொண்டு வர போறாங்க. என்னென்னு பார்த்துக்கோங்க. ஆதார் ஆத்தென்டிகேஷன், ஜிபிஎஸ் மூலமா ஜியோ டேகிங் கொண்டு வர போறாங்க, ஏஐ ஆடிட், அதுக்கப்புறம் பர்சனலைஸ்டு டேஷ்போர்ட்ஸும் கொண்டு வந்துருவாங்க. ஸோ இது மூலமா உங்களுடைய பர்சனல் தரவுகளை தெரிஞ்சுக்கலாம். ஸோ முடிவாக பார்த்தீங்கன்னா right to work plus Viksit Bharat twenty forty செவனுக்கான ஸ்கீமாக இந்த ஸ்கீம் கொண்டு வர போறாங்க. Veranda I A S YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தவறாம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.
Veranda I A S, where your dream becomes reality.